Raveena-வுக்கு ரெட் கார்டு, நடிக்க தடை, வெளியே சொல்ல முடியாத பர்சனல் பிரச்சனையாம். தமிழ் சின்னத்திரை மற்றும் வெள்ளித்திரையில பிரபலமான நடிகையா அறியப்படுபவர் raveena daha. குழந்தை நட்சத்திரமாக தனது பயணத்தை தொடங்கி ராட்சசன் என்ற திரைப்படத்துல பள்ளி மாணவியா நடிச்சு பெரும் பாராட்டுகளை பெற்றவர். இந்த படம் அவருக்கு சினிமாவில ஒரு அடையாளத்தை ஏற்படுத்தியது. அதைத் தொடர்ந்து சின்னத்திரையில் சீரியல்கள், ரியாலிட்டி நிகழ்ச்சிகள் என தனது திறமையை வெளிப்படுத்தும் வரும் raveena சுற்றி தற்போது ஒரு சர்ச்சை உருவாகியுள்ளது. அவர் ஒரு சீரியலில் இருந்து திடீரென விலகியதும் அதற்கு தனிப்பட்ட காரணங்கள் என்று கூறியதும் ரசிகர்கள் மத்தியில பல கேள்விகளை எழுப்பியுள்ளது. raveena daha சமீபத்தில் ஒரு சீரியலில் ஹீரோயினா ஒப்பந்தமாகியிருந்தார். ஆனால் அந்த சீரியலில் அவருக்கு நிகராக மற்றொரு ஹீரோயின் கதாபாத்திரமும் இருப்பதாக கூறப்படுகிறது. இதனாலதான் அவர் அந்த சீரியலில் இருந்து விலகியதாக தகவல் வெளியாகின. இது குறித்து அவரிடம் கேள்வி எழுப்பப்பட்ட போது, நான் சீரியல்களில் நடிப்பதற்கு தடை விதிக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் அதிலிருந்து நான் ஏன் விலகினேன் என்பதை என்னால் வெளிப்படையாக சொல்ல முடியாது. அது எனது தனிப்பட்ட பர்சனல் விஷயம். இருப்பினும் சின்ன திரையில் நடன ரியாலிட்டி நிகழ்ச்சிகளில் பங்கேற்பதற்கு எனக்கு எந்த தடையும் இல்லை என்று பதிலளித்தார். இந்த பதில் ரசிகர்களிடையே மேலும் சந்தேகங்களையும் ஆர்வத்தையும் தூண்டியுள்ளது. Raveena-வின் இந்த பதில் வெளியில் சொல்ல முடியாத அளவுக்கு தனிப்பட்ட பிரச்சனை என்றால் அது என்னவாக இருக்கும் என்ற கேள்வியை எழுப்பியுள்ளது. ஒரு சீரியலில் ஹீரோயினா நடிக்க ஒப்பந்தமாகி பின்னர் அதிலிருந்து விலகுவதற்கு பின்னால் உள்ள காரணம் என்னவாக இருக்கும்? ஒருவேளை தனக்கு நிகரான மற்றொரு ஹீரோயின் கதாபாத்திரம் இருப்பதால் விலகினாரா என்று சிலர் ஊகிக்கின்றனர். அப்படியெனில் அதை வெளிப்படையாக அறிவித்து தனது நிலைப்பாட்டை தெளிவுபடுத்தியிருக்கலாமே என்று ரசிகர்கள் கருதுகின்றனர். ஒரு சீரியலில் என்ன தனிப்பட்ட பிரச்சனை வந்துவிடப் போகிறது, அதை வெளியில் சொல்ல முடியாத அளவுக்கு என்ற கேள்வியை அவரை நோக்கி ரசிகர்கள் எழுப்பி வருகின்றனர். raveena daha ராட்சசன் படத்தின் மூலம் சினிமாவில் அறிமுகமான பிறகு சின்னத்திரையில் மௌனராகம் டூ போன்ற சீரியல்களில் நடித்து புகழ் பெற்றார். Bigg Boss, Cooku with Comali போன்ற நிகழ்ச்சிகளிலும் பங்கேற்று இளைஞர்கள் மத்தியில் பிரபலமானார். நடிப்போடு நடனத்திலும் திறமை வெளிப்படுத்திய அவர் சமூக வலைதளங்களில் தீவிரமாக செயல்பட்டு வருகிறார். இப்படி ஒரு வளர்ந்து வரும் நடிகையாக இருக்கும் போது சீரியல்களில் நடிப்பதற்கு தடை என்ற தகவலும் ஒரு சீரியலில் இருந்து விலகியதும் அவரது ரசிகர்களுக்கு ஆச்சரியத்தை ஏற்படுத்தியுள்ளது. Raveena-வின் விலகலுக்கு பல ஊகங்கள் முன்வைக்கப்படுகின்றன. முதலாவதாக, அவர் குறிப்பிட்ட சீரியலில் இரண்டு ஹீரோயின் இருப்பது அவருக்கு பிடிக்காமல் போயிருக்கலாம். ஒரு நடிகையாக தனது கதாபாத்திரத்திற்கு முக்கியத்துவம் கிடைக்க வேண்டும் என்று எதிர்பார்ப்பது இயல்பு. ஆனால் அதை வெளிப்படையாக சொல்லாமல் தனிப்பட்ட காரணம் என்று மறைப்பது ஏன் என்று புரியவில்லை. மற்றொரு சாத்தியமாக சீரியல் தயாரிப்பு நிறுவனத்துடன் ஏற்பட்ட கருத்து வேறுபாடு அல்லது ஒப்பந்தத்தில் உள்ள சிக்கல்கள் காரணமாக இருக்கலாம். அல்லது அவரது தொழில் பயத்தில் புதிய திட்டங்களை தேர்ந்தெடுப்பதற்காக சீரியல்களை தவிர்க்க முடிவு செய்திருக்கலாம். ஆனால் இவை அனைத்தும் ஊகங்களே. உண்மையான காரணம் Raveena-வுக்கு மட்டும் தெரியும். Raveena-வின் இந்த முடிவு அவரது ரசிகர்களை குழப்பத்தில் ஆழ்த்தியுள்ளது. வெளிப்படையாக பேசினால் என்ன தவறு என்று அவர்கள் கேட்கின்றனர். ஒரு பொது பிரபலமாக தனது முடிவுகளுக்கு தெளிவான விளக்கம் அளிப்பது ரசிகர்களுடன் பிணைப்பை வலுப்படுத்தும் என்று அவர்கள் நம்புகின்றனர். தனிப்பட்ட பிரச்சனை என்று மறைப்பது மேலும் சர்ச்சைகளையும் வதந்திகளையும் தூண்டுவதாக அமைந்துவிடுகிறது. Raveena தனது அடுத்த கட்ட திட்டங்களை வெளிப்படுத்தினால் இந்த குழப்பங்கள் தீர வாய்ப்புள்ளது. Raveena Dahaவின் serial விலகல் சர்ச்சை ஒரு நடிகையின் தொழில்முறை முடிவுகளும் தனிப்பட்ட வாழ்க்கையும் எவ்வாறு பொதுவெளியில் விவாதிக்கப்படுகின்றன என்பதற்கு ஒரு எடுத்துக்காட்டு. அவர் சீரியல்களில் நடிப்பதற்கு தடை என்று கூறியது அவரது எதிர்கால திட்டங்கள் குறித்து ஆர்வத்தை அதிகரித்துள்ளது. தனிப்பட்ட காரணம் என்ற அவரது பதில் ரசிகர்களுக்கு புரியாத புதிராக இருந்தாலும் அவரது தனிப்பட்ட உரிமையை மதிக்க வேண்டியதும் அவசியம். இருப்பினும் ஒரு பிரபலமாக தெளிவான தகவல் தொடர்பு அவரது பிம்பத்தை மேலும் உயர்த்தும் என்பதையும் மறுக்க முடியாது. இந்த சர்ச்சை தற்காலிகமானதாக இருக்கலாம். ஆனால் Raveena-வின் அடுத்த பயணம் என்னவாக இருக்கும் என்பதை அறிய ரசிகர்கள் ஆவலுடன் காத்திருக்கின்றனர்.